Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக நம்ம அரங்கத்திற்கு முக்திய ஸ்ரீ முருகானந்தம் சுவாமிகள் வந்திருக்காங்க. சுவாமியை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சுவாமி. நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய செய்தி.
ஓம் கிரீம் காலதேவாய நமக. ஓம் கிரீம் காலதேவாய போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தினந்தோறும் ஆன்மீகத்தை பற்றி ரெண்டு வார்த்தை நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே எல்லாருக்கும் என்னென்னா, எனக்கு ஒரு இடைஞ்சல் வந்துடுச்சு, எனக்கு ஒரு தடைகள் வருது, அது திருமண தடையா, தொழிலில் தடையா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா, முதல்ல என்ன செய்கிறாங்கனாக்கா அந்த அவங்கள்ட்ட இருக்க வசதி வாய்ப்பை பொறுத்து எல்லாத்தையும் என்னால் பார்த்துக்க முடியும், எல்லாத்தையும் என்னால் சமாளிச்சுக்க முடியும், அந்த will power என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் காலபைரவர், காலகட்டம்னு வந்து காலபைரவர் அவர் ஒருத்தர் இருக்கார் இல்லையா? நமக்கு ஒரு விரல் இல்லை, 5 விரல் இருக்குது. ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு வேலை இருக்குது. ஒருத்தர் சவால் விடணும்னா கட்ட விரலில் காமிக்கிறோம், ஒருத்தர் ஆளை கட்டம் இந்த விரலில் காமிக்கிறோம். இப்படி ஒரு ஒரு விரலுக்கும் வேலை இருக்குது. அது மாதிரி இறைவனுடைய சிவபெருமானுடைய ஒவ்வொரு அங்கத்திற்கும் வேலை இருக்குது. இந்த காலபைரவோட வேலை என்ன அப்படின்னா, அது உணர்த்த வைக்கும். யாரும் தராத பதிலை, யாரும் சொல்லாத பதிலை காலம் உணர்த்தும். இதை வந்து முன்னோர்கள் முழுமையாக நம்பினாங்க. முன்னோர்கள் தாண்டி நம்ம ஒன்றுமே கிடையாது. இங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, போய் இறைவனுக்கு போய் நிறையா பூஜைகள் யாகங்கள் செய்து, இல்லை 4 பேர் வச்சு மந்திரங்களை ஓதி, இல்லை மந்திரத்தை கற்றுக்கிட்டாவது யார்கிட்ட சொல்லி இந்த மந்திரத்தை ஓதுனா நமக்கு வந்து வந்த தடைகள்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் சிக்கல் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கனாக்கா, ஒரு பாதி பேர் தான், சும்மா ஒரு 10% மக்கள் தான் மந்திரம் தெரியும். அது மந்திரம்னா என்னென்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? மந்திரத்தை பற்றி தெரியும். நம்ம யாரோ கேட்டாலுமே இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் 8 கோடி பேர் இருக்காங்க, தெரியும் அப்படிம்பாங்க. என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னா, ரிக், யஜூர், சாம, அதர்வன அப்படின்னு 4 வேதங்களை சொல்லுவாங்க. இதானே இந்த 4 முதல்ல வேதங்கள் அல்ல, வேதங்களுடைய பெயர்கள் அதான் முக்கியம். வேதங்களுடைய பெயர்களை தான் சொல்கிறாங்க. முழுமையான வேதம் தெரிஞ்சவங்க எத்தனை பேர்னு உங்களுக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். ஆக மொத்தத்தில் இந்த ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்களும் படிக்கும்போது படிச்சிருக்கோம். இதுதான் 4 வேதங்கள் படிச்சிருக்கோம். அந்த வேதங்கள் என்ன சொல்லுன்னு படிக்கல, பெரியவங்களுக்கே தெரியாது. தெரிஞ்சவங்க இருக்கலாம், ரொம்ப கணிசமான பேர் தான். அதனால் இந்த 4 வேதங்களும் மனிதன் மனிதனுக்காக உருவாக்குனது. சரி, மனுஷன் மட்டும் நல்லா இருக்கிறதுக்கு வேதங்கள் இருக்குது. அப்புறம் புழு பூச்சி, எவ்வளோ விலங்குகள், எவ்வளோ பறவைகள், எத்தனையோ கோடி, எண்ண முடியாத கோடி உயிரினங்கள் ஆண்டவன் படைச்சிருக்கான். அதெல்லாம் யார் பார்க்கறது? அதெல்லாம் நல்லா இருக்க வேண்டாமா சொல்லுங்கள்? ஒரு அறிவுள்ள நம்ம சொல்கிறோம், இயற்கை நல்லா இருந்தால் தான் நம்ம மனுஷன் நல்லா வாழலாம் அப்படின்னு. இன்றைக்கி போய் ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறேன்னு சொல்லுங்கள், முதல்ல சுற்றி மரம் செடி கொடி நட்டுட்டு வாங்க, ஃபோட்டோ எடுத்துவாங்க.
அப்போ எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கிறதுக்கு இறைவன் ஒரு வேதத்தை எழுதியிருக்காரு. இறைவன் மனுஷனுக்கும் சேர்த்து எழுதியிருக்காரு. ஆனால் மனிதன் என்ன பண்ணியிருக்கான், மனிதனுக்கு மட்டுமே இந்த ரிக் யஜுர் சாம அதர்வன வேதத்தை எழுதியிருக்கான். இப்போ இறைவன் எழுதிய வேதம் என்ன? மனுஷன் எழுதின வேதம் நமக்கு தெரியாது, நமக்கு பேர் தான் தெரியுது. இன்னும் நிறைய பேருக்கு, பாதி பேருக்கு அந்த ரிக் யஜுர் சாம அதர்வன அந்த வேதத்துடைய பேர் கூட தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வேதத்துடைய பேர் தெரியல அப்படிங்கிற அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஸோ நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னாக்க, இறைவன் நமக்கு சொல்லுவாங்களே, மரத்தை வச்சவன் தண்ணியை ஊற்றுவான் அப்படிம்பாங்க. அப்போ இறைவன் நம்மளை படைக்கும் போது நம்மளை மட்டும் இல்லை, எத்தனை ஜீவராசிகள் கடலில் படைத்தாலும் சரி, மண்ணில் படைத்தாலும் சரி, மரத்தில் படைத்தாலும் சரி, எங்கே படைத்தாலும் அந்த ஜீவராசிகளை நல்லா வாழ்கிறதுக்கு ஒரு வேதம் எழுதியிருப்பார். அந்த வேதம் தெரியாத மனிதர் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்க எல்லா மனிதருக்கும் அந்த வேதம் தெரியும். ஆனால் அதுதான் வேதம்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த வேதம் எல்லாருக்கும் நம்ம தூங்கும்போது எப்படி வந்து நம்ம மூச்சு மட்டும் கண்ணு மூடிக்குது, அசந்து தூங்கிடுறோம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, இதே மட்டும் துடிச்சிட்டே இருக்குது, சுவாசிச்சுட்டே இருக்கும். அதே போல் இறைவன் எழுதிய அந்த வேதமானது எல்லா நிலையிலுமே தூங்கும்போது இருக்கும், தூங்கி முழிச்சாலும் இருக்கும், எப்பவுமே இருக்கும். அந்த வேதங்கள் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வேதங்கள் தன்னைத்தானே பாடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த வேதம் என்ன பண்ணும் அப்படின்னா அமைதியாக பேசும். அந்த வேதங்களால் தான், இறைவன் எழுதிய அந்த வேதங்களால் தான் அந்த பூமியை இன்றைக்கி இயங்கிட்டு இருக்கு. அது என்ன வேதம் அப்படின்னாக்க, ஆசை அப்படிங்கிற வேதம். ஆசை தான் இங்கே வேதம். ஆசை இல்லாத மனிதரை யாரும் பார்க்க முடியாது. சரி, மனுஷனுக்கு மட்டும் தான் ஆசையான, எல்லாத்துக்கும் ஆசை. ஒரு பெட்டை கோழி 10 முட்டையை போட்டு நம்ம அடை காக்குது அப்படின்னா அதுக்கு ஆசை. ஒரு முட்டை வெளியே போச்சு எடுத்து உள்ளே அணைச்சி வச்சுக்குவோம். அது குஞ்சு பொறிச்சு வெளியில் போயிட்டு இருக்கும்போது பருந்தோட நிழலை பார்த்தாக்க பருந்துக்கிட்டேருந்து தன் குழந்தைய காப்பாற்றணும்னு ஆசை. அந்த குஞ்சுகள் வளர்கிற வரைக்கும் குப்பையில் உள்ள இதை கொத்தி உணவுகளை எடுத்து தான் சாப்பிட்ற மாதிரி நடித்து அந்த குழந்தைக்கு கொடுக்கும். அது ஆசை. குழந்தைகளை வளர்க்கணும்னு ஆசை கோழி குஞ்சுக்கும் இருக்குது. நிறைய விலங்குகளை பாருங்கள் காடுகளில், அது மாடாகட்டும், ஆடாகட்டும், பாம்பாகட்டும், பள்ளியாகட்டும், எந்த பூச்சி எந்த உயிரினமாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்குது. அப்போ தன்னுடைய குழந்தைகளுக்கு இரைகள் தேடணும், ஒரு பறவை இரை தேடுறதுக்கு ஒரு ஆசை. இப்படி இந்த ஆசை இருக்கிறதுனால தான் இந்த பூமியை இயங்கிட்டு இருக்குது. இதில் நமக்கு ஒரு ஆசை இருக்குது. நமக்கு என்ன ஆசை மனிதர்களுக்கு அப்படின்னா, ஒரு பையனுக்கு ஒரு அழகான அன்பான ஒரு பண்பான பொண்ணை கல்யாணம் பண்ண ஆசை. அந்த பொண்ணுக்கு நல்லா படித்த, நல்லா வேலை பார்க்கக்கூடிய, குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய, தன்னையும் காப்பாற்றக்கூடிய ஒரு பையன், அவனை கல்யாணம் பண்ண ஆசை. கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசை. குழந்தை பிறந்த பிறந்து குழந்தை வளர்க்கணும்னு ஆசை. குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஆசை. இந்த குழந்தைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு ஆசை. இந்த குழந்தைகளுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கணும்னு ஆசை. இந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்கணும்னு ஆசை, பேரம்பேத்தி பிறக்கணும்னு ஆசை. இப்படி ஆசை ஆசை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஆசையெல்லாம் நிறைவேறும் போது இந்த வயசாயிடுது.
இவங்க ஆசை 90 வயசு ஆயிரும். அடுத்து இந்த முங்கப்பட்ட ஆசையை அவங்க பையன், அவங்க பேரன், இப்படி தான் அப்படியே வாழ்க்கை அப்படி நகர்ந்து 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 அப்படி போயிடுது. ஸோ அதனால் ஆசைங்கிற வேதத்தை ஆண்டவன் நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கான். ஆனால் என்ன அப்படின்னா, ஆசைங்கிறது வேதம். இந்த ஆசை பேராசையாக மாறிச்சு வச்சுங்களேன், அங்கே தான் சைத்தான் சாத்தானாக மாறிடுது. எப்படி வந்து மேடு இருந்தால் பள்ளம், பகல் இருந்தால் இரவு இருக்கு இல்லையா, நல்ல இருந்தால் கெட்டது இருக்கும். ஸோ ஆசை என்பது நல்லது, அது நமக்கு அவசியம் நமக்கு வேணும், ஆசைப்படணும். ஆனால் பேராசைப்படக்கூடாது. ஸோ இங்கே எல்லா பிரச்சனைக்கும் முதல் காரணம் அப்படின்னாக்க இந்த பேராசை தான். அதனால் இங்கே என்ன பண்ணுறீங்க, உங்களை பிரச்சனைலாம் தீரணும், உங்கள் தடைகள்லாம் நீங்கணும், நீங்கள் மகிழ்வோடு வாழணும், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னாக்க முதல்ல என்ன பண்ணாக்க, ஒரு வண்டி வேகமாக போயிட்டுருக்கும் டூ வீலரில், பிரேக் அடிக்கணும், முதல்ல வேகத்தை குறைக்கணும், அப்புறம் தான் பிரேக் பிடிக்கணும். அது மாதிரி பேராசையை குறைக்கணும். முதல்ல பேராசையை குறைச்சிட்டு ஆசைப்படணும். என்ன ஆசைப்படணும்னா, பொண்ணு மேலேயும் பொருள் மேலேயும் ஆசைப்படல, மண்ணு மேலேயும் எல்லாத்து மேலே ஆசைப்படுறோம். ஆனால் இதெல்லாம் இயக்கக்கூடிய ஆண்டவன் இறைவன், இது எல்லாத்துக்கும் காலம்தான். ஸோ அது மாதிரி இறைவனை வழிபடுறதுக்கு இறைவன் மேலே நம்ம ஆசைப்படணும், கடவுள் மாதிரி ஆசைப்படணும். அப்படி ஆசைப்பட எல்லா காலத்தால் பதில் சொல்லக்கூடிய இந்த காலபைரவர் இருக்கார் இல்லையா, அவரை வழிபட நீங்கள் ஆசைப்படுங்க, எல்லாம் சரியாயிடும்.
நிச்சயமா சுவாமிஜி, ரொம்ப அருமையான தகவல் சொன்னீங்க. இப்ப மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழு முதற் காரணம் அப்படின்னா மனக்குழப்பங்கள் தான். இந்த மனக்குழப்பங்கள்லாம் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களோட நோயற்ற வாழ்வு மனிதர்கள் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சுவாமிஜி?
ரொம்ப அற்புதமான கேள்விமா. ஏன்னா இதை நிறைய பேர் உணர மாட்டேங்கிறாங்க. அதாவது மனக்குழப்பம் மட்டும் இல்லை, மனக்குழப்பம் வந்து உள்ள குழப்பம். இந்த உள்ள குழப்பம் தான் உடலில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. ரெண்டே பிரச்சனை தான், உள்ளத்தில் உடலில். இந்த உடலில் ஏற்படுறதுக்கு காரணமே இந்த உள்ளம் தான். இந்த உள்ளத்தை எதனால் பிரச்சனை வருது அப்படின்னா, அதாவது ஏன் கவலைப்படுறோன்னு தெரியாமல் கவலை, எதுக்காக ஆசைப்படுறோன்னு தெரியாமல் ஆசை, என்ன தேவை? நம்ம அந்த பூமியில் பிறக்கும்போது நான் என்ன நினைப்போம், எல்லாம் என்ன நினைக்கணும்னா, தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். நம்ம பூமியில் இப்போ இது எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை அப்படின்னு வருத்தப்படுறோமே ஒழிய, எதெல்லாம் இருக்குது அப்படின்னு அதை நினச்சி சந்தோஷப்படுறதில்ல. பிறக்கும்போது பிறந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நமக்கு என்னென்னாலும் தேவை, கடவுள் என்னென்னலாம் கொடுத்தான், என்னென்னலாம் கொடுக்கல, கொடுத்தது எப்படி கொடுத்தான், கொடுக்காது ஏன் கொடுக்கல, இவ்வளவு கொடுத்த கடவுளை தரமாட்டானா, அந்த இறைவன் தரமாட்டானா, நான் அப்படி நினைக்க வேண்டாம். உரிமையோட சொல்கிறேன். நம்ம அப்பா அம்மாவுக்கு நமக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்போ திருமணம் பண்ணி வைக்கணும், என்னென்ன செஞ்சுக்கணும் அப்பா அம்மாவுக்கு தெரியும். எல்லாத்தையும் உடனே செஞ்சிருவாங்களா? மாதா பிதா குரு இவங்க தான் தெய்வம். தெய்வம்னு எக்ஸ்ட்ரா கிடையாது. தெய்வம் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். அம்மா அப்பா இல்லாதவங்க குருவாக இருக்கலாம். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதாவது மேலே சிவபெருமான் என்ன பண்ணாராம், பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது நாரதர் வந்தாராம். நாரதர் சொன்னாரா, இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு பக்தரை பார்த்தேன், அவங்க பக்தர்களை பூலோகத்தில்.
ரெண்டு பேருமே வேறு விதமாக இருக்காங்க. எப்படின்னா, மிகப்பெரிய ஷாப்பிங் மால், மிகப்பெரிய கோடீஸ்வரன். அவனோட கடையோட பேர் சிவனடியான் ட்ரேடர்ஸ், சிவன் ட்ரேடர்ஸ் இப்படி வச்சிருக்காரு. அவர் காலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கடை உள்ள மிகப்பெரிய சிவபெருமானுடைய ஃபோட்டோ வச்சு எப்போவுமே பூஜைகள் யாகங்கள் பண்ணி தினந்தோறும் 100-200 பேருக்கு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டே இருப்பாராம். சிவன் பேரை சொல்லி டெய்லி வந்தாவே அப்படியே பட்டெல்லாம் பண்ணி சிவனே நேராக வர மாதிரி இருக்குமா, அப்படி ஒரு பக்தராம். அவருடைய கடை ஓரமாக பார்த்தீங்கன்னா கீழே பிளாட்ஃபாரத்தில் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அதில் ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் எடுத்து வச்சுட்டு டீயை குடிச்சிட்டு அந்த செருப்பு தைச்சிட்டு இருப்பாராம். இவர் வந்து பூஜை பண்ணுறதுக்கோ இல்லை புனஸ்காரம் பண்ணுறதுக்கோ இல்லை யாகம் பண்ணுறதுக்கோ இல்லை அன்னதானம் பண்ணுறதுக்கோ அவர்கிட்ட போதிய பணம் இல்லை. வருவாராம், சாமி கொண்டு ஒரு பூ வைப்பாராம், செருப்பு தைக்க வேலையை வைப்பாராம். இப்போ பாருங்கள், நான் நாரதர் சொல்லியிருக்காரு சிவபெருமான்கிட்ட, இப்படி ஒரு பக்தர் இப்படி ஒரு பக்தர் ரெண்டு பேருமே பக்கத்தில் வச்சுருக்கீங்க, நீங்கள் யாருக்கு வந்து நீங்கள் அருள் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்போ சிவபெருமான் சொன்னாராம், நான் யாருக்கு அருள் கொடுப்பேங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க நாரதரே. நீங்கள் நேராக பூலோகத்துக்கு போங்க. நேராக போய் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த முதலாளி இருக்கார்ல பெரிய கோடீஸ்வரன், டெய்லி பூஜை பண்ணி அன்னதானம் முறையில், அவர்கிட்ட போய் ஏன், அதாவது நான் சிவபெருமான்கிட்டேருந்து வர்றேன், மேலேருந்து வர்றேன், சிவபெருமான் என்கிட்ட வரேன்னு சொல்லுங்கள். உடனே உங்களை வரவேற்று வாங்க வாங்கன்னு உங்க வந்து நான் வணக்கம் வைப்பார். உடனே நீங்கள் சொல்லுங்கள், சிவபெருமான் என்ன செய்கிறான்னு தெரியுமான்னு அவர்கிட்ட கேளுங்க. என்ன செய்கிறாருன்னு கேட்பார். அதுங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, சிவபெருமான் இப்போ வந்து ஒரு கோணு ஊசி எடுத்து, சாக்கு தைக்கிற ஊசியில் கோணு ஊசி, அந்த கோணு ஊசி எடுத்து ஒரு யானையை அந்த ஓட்டையில் நுழைச்சிட்டு இருக்காரு. கோணு ஊசியில் ஓட்டை இருக்கும் இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு யானையை நுழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாராம். அவர்கிட்ட என்ன சொல்கிறது, செருப்பு தைக்கிட்ட இதே கதையை அவர்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னாராம். முதல்ல யாரை பார்க்கணும், முதல்ல கோடீஸ்வரனை பார்த்துருங்க. ஏன்னா பணத்தை அந்த பூலோகத்தை எல்லாரும் பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீங்கள் பூலோகத்துக்கு போனால் மனுஷன்தான், நீங்களும் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருங்க போய். ஆனால் கோடீஸ்வரனை பாருங்கனாராம். கோடீஸ்வரனை போய் நாரதர் கீழே இறங்கி போய் பூலோகத்துக்கு வந்து பார்த்தாராம். வணக்கம், நான் தான் நாரதர், மேலே சிவபெருமான்ட்டேருந்து வர்றேன் அப்படின்னா அவர் எந்திரிச்சு வணக்கம் வணக்கம் வாங்க நாரதரே அப்படின்னாராம். சிவபெருமான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்டாராம் நாரதர். ஐயோ சொல்லுங்கள், எம்பெருமான் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஒரு கூணு ஊசி எடுத்து உள்ள ஒரு யானையை நுழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னாராம். உடனே அந்த கோடீஸ்வரன் சொன்னாராம், என்ன நாரதரே, நீங்கள் சிவபெருமான்ட்டேருந்து வர்றீங்கன்னு சொன்னீங்க, எனக்கு உங்கள் மேலே நல்ல மரியாதை இருந்துச்சு. ஆனால் நீங்களுமா அப்படி பேசுகிறீங்க மனுஷன் மாதிரி, எங்கள் பூலோகத்துக்கு வந்தோன்னா அந்த புத்தி உங்களுக்கு வந்துடுச்சா என்ன? யாராச்சும் கோணூசியில் கொண்டு போய் யானை நுழைப்பாங்களா? என்ன நாரதரே, நீங்கள் போங்க, நம்பிக்கை வர மாதிரி சொல்லுங்கள், என்ன இப்படி இருக்கீங்க அப்படின்னாராம். உடனே நாரதர் சரிப்பானுங்க, நிறைய வேலை இருக்குது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். போய் நேராக செருப்பு தைக்கிறேன்ட்டு போனாராம். அதே மாதிரி சொல்லியிருக்காரு, நான் வந்து எம்பெருமான் சிவபெருமான்ட்டு அந்த மேலேருந்து வரேன் அப்படின்னா அவர் இருந்துச்சு, ஐயோ எந்திரிக்க முடியல, பரவாயில்ல உட்கார பாடினாராம். சிவபெருமான் என்ன பண்ணிருக்காரு தெரியுமான்னு அதே கேள்வி கேட்டிருக்காரு. இவர் உடனே சொல்லுங்க, அவ்வளோ எந்திரிச்சு என்ன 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 பண்ணுறாரு எம்பெருமான், என்ன பண்ணுறாரு அப்படின்னாராம். அவர் ஒரு கோணூசியில் யானையை நுழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னாராம். உடனே இந்த செருப்பு தைக்கிற தொழிலாக சிரிச்சாராம். என்ன நாரதரே, என்னப்பா நாரதரே, அதாவது இதெல்லாம் ஒரு மேட்ரா? ஒரு பெரிய விருட்சகம் ஆலமரத்தை சின்ன விதையில் அடக்கிறவர் தான் சிவபெருமான். அகில அண்டத்தையும் தன் காலடி கீழே வச்சிருக்கதான் சிவபெருமான். அப்பேற்பட்ட சக்தி உள்ளவருக்கு ஒரு கோணூசில யானையை நுழைக்கலாம் ஒரு பெரிய விஷயமா? இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டுறீங்களே, போங்க நாரதரே அப்படின்னாராம். நாரதர் மேலே வந்துட்டாராம். சிவபெருமான் சொன்னாராம், இப்போ நான் யாருக்கு அருள் கொடுப்பேன் தெரியுமான்னாராம். நாரதர் சொன்னா தெரியும் அப்படின்னாரு. ஏன்னு தெரியுமா? நான் சொல்கிறேன். என்னைய நினச்சி பூஜை பண்ணுறதோ அல்ல யாகம் பண்ணுறதோ புனஸ்காரம் பண்ணுறதோ வழிபடுறதோ 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுறதோ 4000 பேருக்கு அன்னதானம், அதெல்லாம் விட முதல்ல என்ன நம்பணும், இறைவனை நம்பணும். அந்த செருப்பு தொழிலாளி எதுவுமே செய்யலை, ஆனாலும் எப்படி சொல்கிறான்னு பார்த்தீங்களா, அண்டத்தையும் கீழே வச்சிருக்கேன் ஈசன், உலகத்தையே காலில் நான் வச்சிருக்கேன்னு நம்புகிறான். ஒரு பெரிய ஆலமரத்தை சின்ன விதைக்குள்ளே அடக்கிறேன்னு நம்புகிறான். ஆனால் இவர் அந்த கோடீஸ்வரன் அன்னதானம் பண்ணி அதெல்லாம் பண்ணி அவர் என்னையை நம்பவே இல்லை. இது எப்படி முடியும்னு கேட்குறாரு. ஈசனால் இறைவனால் எப்படி முடியும்னு கேட்குறாரு. அதனால் அவங்கள்ட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த பிரச்சனைகள் எந்த தடைகள் எது வந்தாலுமே முதல்ல அதுக்கு பரிகாரம் பண்ணணும். அதை செய்யணும் இதை செய்யறதுக்கு முன்னதாக நீங்கள் முதல்ல இறைவனை நம்புங்க, முழுமையாக நம்புங்க. அந்த நம்பிக்கை தான் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும். புரியுங்களா? அதனால் உங்களுக்கு வந்து தொழிலையோ இல்லை திருமணத்தோட எந்த தடை எந்த இடையூறுகள் வந்தாலும், எந்த தொலை உடல் ரீதியாக உள்ள ரீதியாக மனக்குழப்பம் எது வந்தாலும் சரி நம்புங்க. காலம் எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லுது அப்படின்னா கால பைரவன்ட்ட நம்ம கால பைரவரை நம்ம முதல்ல நம்பணும். அந்த கால பைரவரை முழுமையாக நம்புங்க. இறைவன் நம்பணும், அவரும் இறைவன் தானே, சிவனுடைய ஒரு அங்கம் தானே. அவர் நீங்கள் முழுமையாக நம்புனீங்கன்னா உங்களுடைய பூஜைகள், நீங்கள் செய்யக்கூடிய யாகங்கள், நீங்கள் செய்ய பரிகாரங்கள் அடுத்த பட்சம் நீங்கள் அவர் மேலே வைக்கக்கூடிய கால பைரவர் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் முதலானது. சரிங்களா? அதனால் முழுமையாக நம்பிக்கை வைக்கிறவங்களும் முழுமையாக தேரும்.
சுவாமிஜி, நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசலாம். முன்னதா ஒரு ஆன்மீக அன்பர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம்.
தாராளமாக பேசுவோம்மா.
ஹலோ, வணக்கம். யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம் ஐயா, மதுரையிலேருந்து ஸ்ரீதேவி பேசுகிறேன்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயா, எனக்கு வயசு வந்துட்டு ஒரு 30 ஆயிடுச்சு.
சரி
எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் வந்துட்டு குழந்தை இல்லை.
சரிம்மா.
நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்துட்டேன், நிறைய கோயிலுக்கெல்லாம் போய் பார்த்துட்டேன்.
சரிங்கம்மா.
ஆனால் இதுக்கு மேலேயும் குழந்தை நிற்கல. அதுக்கு இன்னும் வேற ஏதாச்சும் பரிகாரம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுவும் சேர்த்து பண்ணிடுவேன் ஐயா.
ஒன்றும் செய்ய வேண்டாமா, பரவாயில்ல. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். அதாவது ஒரு அம்மா சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுன்னு. இந்த பொண்ணு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு 10 வருஷம் 12 வருஷம் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இல்லைன்னு வருத்தம் நிறைய பேருக்கு. நிறைய பரிகாரங்கள் பண்ணுறாங்க சொன்ன மாதிரி. அதாவது குழந்தைகள்ங்கிறது வந்து சும்மா அப்படியே ஒரு ஆணுக்கும் பொண்ணு கல்யாணம் அப்படியே கருவில் உருவாகி வரதில்லை. அது எந்த இல்லத்துக்கு யாரை கொடுக்கலாம் அப்படின்னு இறைவன் முடிவு பண்ணுறது. அது ஒவ்வொரு இல்லமாக ஒவ்வொரு வீடாக பார்த்து ஒவ்வொரு தம்பதி இருக்கா கடவுள் இறைவன் கொடுக்குற மிகப்பெரிய செல்வம் அது. நீ கவலையப்பட வேண்டாமா. அதாவது இறைவனை வேண்டுறீங்கல்ல, எதையும் இல்லை, விஞ்ஞானத்தை தாண்டி டாக்டர்லாம் தாண்டி கடவுளுக்கு நான் என்ன செய்யணும், அந்த குழந்தை செல்வன் கிடைக்கிறது என்ன செய்ய வேண்டுறீங்க பார்த்தீங்களா? நீ கவலையப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரும்புகிற ஒன்றா இருந்தால் கூட ஒரு அழகான ஒரு பையனும் அறிவான பையனும் அழகான பொண்ணும் அன்புக்கும் ஆசைக்கும் நிச்சயமாக யாரெல்லாம், அதாவது நான் சும்மா வார்த்தைகளில் சொல்லலை, வார்த்தைகள் வந்து பேசுகிறது நானாக இருக்கலாம், ஆனால் பேச வைக்கிறது இறைவன் தான். இந்த யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பேசினாலும் அதான். ஒரு நல்ல சொல்கள் நல்ல செயல் நடக்குது அப்படின்னா இது தானாக நடக்கிறது கிடையாது. அதனால் நீ கவலையப்படாதீங்க. இதுக்கு பரிகாரம் என்னன்னா நேராக திருப்புலானி கோயிலுக்கு போங்க. நான் ஏன் திருப்புலானி கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறேன்னா, தசரத சக்கரவர்த்திக்கே குழந்தை இல்லைன்னு அங்கே தான் வந்தார். அதன் காரணமாக உலகமே வைக்கக்கூடிய ஒரு கடவுளே அவருக்கு பிள்ளையாக அவதரித்தார், அதாவது ராமபிரான். அப்படி இருக்கும்போது நம்ம அங்கே போகிறதுல தாராளமாக போகலாம். அதனால தான் நீங்கள் திருப்புலானி கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஆதி ஜெகநாதரை வழிபட்டு ஒரு தொட்டிலை கட்டுங்க. கட்டி முடிச்சுட்டு முழுமையான மனதோடு நம்புங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு 5 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஏன் குறைஞ்சலாம் ஒரு 5 பேருக்கு பண்ணுங்க, குறைத்தது. நம்ம பஞ்சபூதங்கள் மனசை வச்சுங்க. பஞ்சபூதங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அதுதான் நமக்கு பண்ணும். நீங்கள் அதற்கு பதிலாக 5 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அப்படி அன்னதானம் பண்ணும்போது பஞ்சபூதத்தில் ஒன்றான நீர், அந்த குடிநீரோடு கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வாங்க. நீங்கள் பிள்ளை தேடி போனீங்க, உங்கள் பிள்ளைகளே பிறக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், தசரத சக்கரவர்த்திக்கு பிள்ளையை கொடுத்த அந்த திருப்புலானி ஆதி ஜெகநாதர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுப்பார். சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சியமாக சொன்னால் மட்டும் சரியாக செஞ்சுருங்க. இதை உங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் அந்த பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாம் செய்யுங்க. சரிங்களா? மறந்துடாங்க. தொட்டில் நல்லா ஒரு நம்பிக்கையோட ஒரு இறுக கட்டிட்டு வாங்க. ஓகேங்களா? எல்லாம் எழுதி முடிஞ்சிடும்
நிச்சயமா சுவாமிஜி, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இறை நம்பிக்கையை பத்தின விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி சுவாமிஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி சுவாமிஜி நீங்க நேர்ல சந்திச்சீங்க அப்படின்னா உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும். சுவாமி, இப்போ வந்து நம்மளுக்கு உங்களை பார்க்கறதுக்கு ஒரு பக்தர் வராருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து ஏதோ ஒரு புதிய காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஏதோ ஒன்று அவங்க வாழ்க்கையில செய்யணும்னு ஏற்படுறப்போ அவங்களுக்கு நிறைய தடைகள் வருது. ஸோ அந்த தடைகள்ல இருந்து அவங்க வெளியே வரணும் அப்படின்றதுக்காகவும் அவங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்றதுக்காகவும் உங்களை தேடி வராங்க. அவங்களுக்கான தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான வழிமுறைகள் சொல்லுவீங்க சுவாமி?
நிச்சயமாக. ஏன்னா இப்போது பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. உள்ள பிரச்சனை, உள்ளத்தில் பிரச்சனை, உடல் டோட்டல் இருக்க 8 கோடி மக்கள்னா உலகத்தில் இருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 மக்களில் உலகத்தில் இருக்க 800 கோடி மக்களுக்கு இதுதான் பிரச்சனை தான். அந்த பிரச்சனை இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி இப்போ உடம்புக்குள்ளே இருக்க பல்லு அழுக்கு வரதான் செய்யுது. அதுக்கு என்ன பண்ணுறோம்? அதை பல்லு வச்சு காலையில் எழுஞ்சி உடம்பு உள்ளதாக வாய் உள்ளதாக இருக்குது, சாப்பிடாம இருந்தாலும் பல்லு அழுக்காகுது. அது மாதிரி வந்து நமக்கு எந்த பிரச்சனை நம்மளே மாட்டலனா கூட தேவையில்லாம ஒரு கவலை உள்ளே வந்துடுது. அந்த கவலை எதனால் வருது? இப்போ நான் நேற்று ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு எல்லாமே இருக்குது ஆனால் மனசில் ஒரு கவலை இருக்குது அப்படின்னாங்க.
அப்படி உள்ளவங்க என்ன பண்ண அப்படின்னா அவங்க நேரடியாக வந்து வரணும். காரணம் என்ன அப்படின்னாக்க அவங்க வந்து இப்போ ஒரு சிவில் எக்ஸாம், ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க. அப்படி எழுதும்போது சிவில் எக்ஸாம் எழுதும்போது ப்ரிலிமினரி பாஸ் ஆகிடுறாங்க, நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகிடுறாங்க. ஆனாலும் அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு நேர்முக தேர்வு வைக்கிறாங்க, இன்டர்வியூன்னு வைக்கிறாங்க. நேர்முக தேர்வு எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. நிறைய படிச்சிருக்கேன், இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவங்க எதிர்பார்த்த குவாலிஃபிகேஷன் பிஇனா அவங்க எம்இ, எம்டெக், பிஹெச்டி வேறு இருக்குது. சரி, நம்ம எதிர்பார்த்ததுக்கு பிடெக், ஆனால் இவங்க வந்து எம்டெக் இருக்கான்னு உடனே அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நேர்முக தேர்வு வைப்பாங்க. நேர்முக தேர்வு வச்சா தான் இந்த கல்வியை தாண்டி அவங்க முகத்தை பார்க்கும்போது அவங்களோட அப்பியரன்ஸ், தோற்றம், அதை பார்த்தா தான் அவங்களோட குவாலிட்டி அவங்களுக்குள்ள எல்லாமே தெரியும், எந்த அளவு தகுதியும் தெரியும். ஸோ நேர்முக தேர்வில் எந்த அளவு எவ்வளோ பெரிய ஹைடெக்காக டெக்னாலஜிஸ் எவ்வளோ இருந்தாலும் நேர்முக தேர்வு கண்டிப்பாக உண்டு. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனையை சொல்லும்போது அவங்க நேராக வந்தால் தான் அவங்க முகத்தை பார்த்து அவங்களோட ஃபேஸ் ரீட் பண்ணி, அவங்களோட வேர்டு ரீட் பண்ணி, அவங்களோட மைண்ட் ரீட் பண்ணி மூணையும் கவனித்து அவங்களுடைய வந்து பேசுகிற பேச்சில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியும். சில பேர் அவங்களால சொல்ல தெரியாது, சொல்லவும் முடியாது. அதாவது வயசு ஆகாமல் திரும்பி குழந்தைமா தான் மாறுவாங்க. அவங்க நிறையா பார்த்தீங்கன்னா ஒரு 2 கார் போகிற ரோட்டில் 10 கார் போனால் எப்படி ஜாம் ஆகும்? அது மாதிரி ஒரு பிரச்சனை தான் சொல்லிடுவாங்க. சில பேர் ஏகப்பட்ட பிரச்சனை வரும், எதை சொல்கிறதுன்னு எதுவுமே சொல்லாமல் போயிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக அவங்க வந்து நேராக வரணும். நேராக வந்தால் காலபைரவர் அவருடைய காலடியிலிருந்து அவங்க நேராக பார்த்து அவங்களுடைய குழப்பங்களை கேட்டறிஞ்சு அவங்கள பார்த்தாவே தெரிஞ்சிடும் எனக்கு என்ன அவங்களுக்கு பிரச்சனை, இது எப்படி எதனால் வருது, இந்த தடை எதனால் வருது, இந்த பிரச்சனை எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத காலர் பைரவருடைய காலடியில் அமர்ந்து நேற்று சொன்ன மாதிரி அந்த களங்கம் அறியாத பெண் சங்கனுடைய இனமான சோழி போட்டு அதில் பிரச்சனையை தீர்றதுக்கு என்ன வழி ஈஸியாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லை, அதை உடனடியாக நீங்கிறதுக்கு இல்லை நீங்காமல் காலதமானா அது எதனால் ஆகுது, அதுக்கான பரிகாரம் என்ன பண்ணணும்னு நேரடியாக சொல்லிடலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நேராக பார்க்கணும் சார். ஒரு வேளை நேராக வர முடியலன்னு வச்சுங்க, நேராக வர முடியல, வெளியூரில் இருக்காங்க, ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, ஆனால் வரணும்னு மனதார ஆசை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இறைவனை போய் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசை, நான் போக முடியல, நேரமே இல்லை, அந்த வாழ்வாதாரத்தில் ஓடிட்டே இருக்காங்க. அப்படி வர முடியாதவங்க வீடியோ கால்லையும் நேராக பார்த்து அவங்க முகத்தை பார்த்தா போதும். அவங்க முகத்தை பார்த்து பேசும்போது சில பேருக்கு எதிர்க்கு என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லாம் வந்துடாது, வரும்போது ஏன் வரணும்னு தெரியாது இல்லைங்களா? அதனால் முகத்தை பார்த்து இது நேராக வந்து பார்க்கலாம். இல்லை நம்ம பழனிக்கு போகணுன்னு ஆசைப்பட்றோம், இல்லை ஏதாவது திருப்பதி போகணுன்னு ஆசைப்பட்றோம், கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றோம், பழனி போயிட்டு வந்துடும். போக முடியாது என்ன பண்ணுறோம், முருகன் போட்டோ தொட்டு கும்பிட்டு போகிறோம். அது மாதிரி நேராக வர முடியாங்க, போட்டோ தொட்டு கும்பிட முடியாது, அங்கேருந்து வீடியோ காலில் வந்தாங்க பார்த்துட்டு அதுக்கான தீர்வை சொல்ல முடியும். நிச்சயமாக வந்து இது வரைக்கும் தீராத அந்த குழப்பங்களை ரொம்ப சுலபமாக காலபைரவர் துணையில் தீர்த்து வைக்க முடியும்.
நிச்சயமா சுவாமிஜி. அடுத்து இன்னொரு இறை அன்பர் இணைப்புல இருக்காங்க, அவங்ககிட்டயே பேசலாம். ஹலோ வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
பேசலாமா?
கடலூர்லேருந்து மீரா பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய சந்தேகங்கள் என்ன நீங்க கேட்கலாம்.
நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்,
சொல்லுங்கள், பேசுங்கம்மா.
Textile shopping.
சத்தமாக பேசுங்க.
டெக்ஸ்டைல் ஷாப் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 3 இயர்ஸாக வந்து இந்த எதிரி தொல்லை அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, முன்னேற்றமே இல்லாத மாதிரி இருக்குது என்னோட பிஸ்னஸில்.
சொல்லுங்கள். ம்.
இதெல்லாம் எப்போ சரியாகும்? அதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா சுவாமிஜி?
தொழில் பண்ணுறதுக்கு வந்து தடைகள் வருது இல்லைங்களா?
ஆ
இதுக்கு பரிகாரம் கேட்குறீங்க.
ஆ ஆமாம் சுவாமிஜி.
சரிம்மா, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கம்மா. ரொம்ப சந்தோஷம். அதாவது இவங்களுக்கு மட்டும் இல்லை, பாராட்டணும். சில பேர் தொழிலை பண்ணிட்டு வந்து நிறையா அதை இழந்து, பொண்ணையும் பொருளையும் திரும்ப கிடைக்காத நேரத்தை இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படி இருக்காங்க. இது மாதிரி தொழில் பண்ணும்போது, பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கும்போதோ உங்கள் தொழிலில் போதிய விருத்தி அடையலை, நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல, மேற்கொண்டு மேற்கொண்டு பொருள் விரயமாயிட்டே இருக்குது, அதனால் மன உளைச்சல் தான் ஆகுது. இந்த தொழிலை தொடர்ந்து நடத்தலாமா இல்லை பாதியில் விட்டுடலாமா, அடுத்து என்ன செய்கிறது அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா நல்லா கேட்டுங்க. என்ன பண்ணுறது, என்ன பரிகாரம் பண்ணுறதுன்னா நீங்கள் தொலைக்காட்சியிலே பேசுகிறீங்க. இதில் வந்து நான் சொன்னால் அது மேக்ஸிமம் புரியாது. இந்த காலயோக நிகழ்ச்சியில் நான் சொல்கிறத வச்சு நீங்களால் செய்கிறது வாய்ப்பு மேக்ஸிமம் குறைவு. இப்போ வந்து தொழில் அப்படிங்கிற வாழ்க்கையில் இதை எப்படி முன்னேற்றி கொண்டு போகிறது இன்னும் புரியாமல் இருக்கீங்க. லைஃப்பை சர்வை பண்ணணும், பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். இந்த சமுதாய கடலில் நீச்சல் அடிக்க முடியல, இருக்க இருக்க கடன் வாங்கிட்டே இருக்கும், இனிமேல் கடன் வாங்குறது ஒன்றுமே இல்லை அப்படின்னா, அன்றைக்கி சொன்ன மாதிரி கடலில் ஒருத்தன் விழுந்து தத்தளிக்கிறவன் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் கரைன்னு தெரியாம கடலுக்குள்ளே போகிறதா வெளியில் வர்றதா, கரை எந்த பக்கம் தெரிஞ்சால் நீச்சல் அடித்து போயிடலாம், கரை எங்கே இருக்குன்னே தெரியல. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நீச்சல் அடித்து நீச்சல் அடித்து கடலுக்குள்ளே போகிறான், வெளியில் வரான், அந்த பக்கம் வரான், எந்த பக்கம் கரைன்னு தெரியாது, நீச்சல் அடித்து நீச்சல் அடித்து கடைசியில் சரி நமக்கு வந்து உடம்புல எனர்ஜியே போயிடுச்சு, தெம்பே இல்லை நீச்சல் அடிக்கிறதுக்கு, இனிமேல் நம்ம வந்து இந்த கடலில் மூழ்க வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ்லேருந்து இப்படி பகல் ஃபுல்லாக நீச்சல் அடிக்கிறான், இருட்டிடுது, பகல்லே உன்னால் கரையை கண்டுபிடிக்க முடியல, அவ்வளோதான் லைஃப் முடிஞ்சு போச்சு, இருட்டிடுச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிற சமயத்தில் அங்கே லைட் ஹவுஸ்லேருந்து ஒரு வெளிச்சம் வருது. ஒரு சின்ன அப்படி ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், ஒரு நொடி தான், ஒரு ஃப்ளாஷ் ஆகும். அந்த வெளிச்சத்தை பார்த்தோன்னே உனக்கு நம்பிக்கை பிறக்குது. என்ன பிறக்குது அப்படின்னா, ஆஹா இங்கே தான் கரை, ஏன்னா வெளிச்சம் இங்கே தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், வெளிச்சம் இங்கே வந்துருச்சு, நான் அங்கேயும் தப்பிக்கிறது என்ன பண்ணணும்னு லைட் ஹவுஸ் கேட்பானா, நீச்சல் அடிச்சு வருவான். கரையை தான் கட்டும், அவன் நீச்சல் அடித்து கரைக்கு வரணும். லைட் ஹவுஸே வளைஞ்சு போய் அவனை தூக்கிட்டு வராது. ஸோ அது மாதிரி இந்த கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. அப்படி கேட்கும்போது நான் வந்து உங்கள் வீட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு என்ன பண்ணால் கிட்டத்தட்ட 8 கோடி வீட்டுக்கு நான் வர முடியாது. அதனால் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ நீங்கள் நேராக என்னுடைய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேராக வாங்க. ஸோ நான் சொன்னது தான், காலபைரவருடைய காலடியில் அமர்ந்து அவருக்கு வந்து இந்த தொழிலேருந்து நிவர்த்தி பண்ணணும், இல்லை கடன் பிரச்சனை வெளியில் வரணும் அப்படின்னா என்ன செய்யணும்? காலபைரவரை வச்சு பாவை விளக்கு வச்சு விளக்கேற்றி ஒரு 108 மந்திர நாணயங்களை வச்சு பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணும்போது நான் சொல்லக்கூடிய மந்திரங்களை நீங்கள் தொடர்ந்து சொல்லி 48 நாள் இந்த பூஜை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்க நீங்கள் கடன்லேருந்து வந்து 4 பேர் கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வர்றீங்க. நாளைக்கு கவலையப்படாதீங்க. இந்த அதனை அதாவது அதை வர்றதுக்கு முன்னதாகவே காலபைரவர் மூலம் மனசு நினச்சிங்க. நீங்கள் பூஜை பண்ணலாம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல காலபைரவா என்னை இந்த கடன்லேருந்து தொழிலேருந்து காப்பாற்று மனசார நினைங்க, எல்லாம் நிவர்த்தி ஆகும்.
நிச்சயமா சுவாமிஜி, இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில பங்கேற்று என்னோட கேள்விகளுக்கும் ஆன்மீக அன்பர்களுடைய கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சுவாமிஜி.
நன்றி நன்றி. எந்த இடையூறுகள் எந்த தடைகள் இருந்தாலும் துன்பமெல்லாம் போக்கி இன்பத்தோடு வாழணும் அப்படின்னா இறைவனை முழுமையாக நம்புங்க. ஓம் கிரீம் காலதேவாய போற்றி. ஓம் கிரீம் காலதேவாய நமக. இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.